ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க Jega Milk Kongu Farms. Jega Milk Kongu Farms எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் கொடிங்கியம் வல்லக்குண்டாபுரம், வல்லக்குண்டாபுரத்திற்கு பாலார்துறைங்கிற கிராமத்தில் இருக்குதுங்க. இப்போ Jega Milk Kongu Farmsில் ஒரு சென மாடு, ரெண்டு வத்தக்கறவை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இப்போ வத்தக்கறவை மாடுகளோட வீடியோ மட்டும் போடுறேனுங்க. சென மாடு வீடியோ அப்புறமா போட்டு விடுறேனுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாடு அந்த பிள்ளை மாடுமே இந்த காரிச்சட்டை மாடு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த காரிச்சட்டை மாடு நல்ல கொம்பு சீரமைப்புங்க, சுழி சுத்தமான மாடுங்க. ஒரு நாளைக்கு இந்த மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு எட்டரை டு ஒம்பது லிட்டர் பால் கறக்குதுங்க ஒரு நாளைக்கு. செனை ஊசி ஓட்டிருக்குதுங்க, உறுதி சொல்கிறதுக்கு இல்லைங்க. செனை ஊசி ஓட்டு ஒரு பதினைந்து நாட்கள் ஆகுதுங்க. நல்லா வால் இறக்கமான மாடுங்க, நல்லா அருமையான கறவைங்க. பின் விலைக்கு ஆகிற அருமையான மாடுங்க. பின் விலைக்கெல்லாம் ஒரு அறுபத்தஞ்சி எழுபது ரூபாய்க்கு போகுங்க. நல்லா அருமையான மாடுங்க. மடி செட்டு பாருங்க, நல்லா அருமையான மடி செட்டுங்க. கருப்பு காம்புங்க, நாலு காம்பு நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க. அடுத்தது இரண்டாவதாக பார்க்க போகிற மாடு முளைப்பல்லுங்க, வெள்ளை மாடுங்க. இது காலையில் எடுக்கிற வீடியோங்க, அதனால் மாடு இப்படி இருக்குதுங்க. இந்த மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஆறரை லிட்டர் பால் கறக்குதுங்க. இது இதுவும் சனை ஊசி ஓட்டு ஒரு வாரம் ஆச்சுங்க. அந்த மாடும் சுழி சுத்தமான மாடுங்க, நல்ல கொம்பு சீரமைப்புங்க. மடி செட்டு பாருங்கள், நல்லா அருமையான மடிங்க. காலையில் கறந்த மடிங்க, அதனால தான் இப்படி இருக்குதுங்க. இதுவும் அருமையான மாடுங்க. இது அதை விட அளவான தரமான மாடுங்க. தேவைப்படும் நபர்கள் டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இந்த மாட்டை வாங்கிக்கலாமுங்க. மேலும் என்னோடய யூடியூப் சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விற்பனை பதிவுகள் நான் போடுவேனுங்க. தேவைப்படும் நபர்கள் டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்டில் நம்பருக்கு பதிவு கால் பண்ணி மாடுகள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.